எல்லோருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை நாண குளிந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என் அப்பன் கருப்பன் அருளால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க நலமுடன் வாழணும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய வீடியோக்கள் நிறையா போட்டுட்ருக்கேன். முடிந்தவரை அந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்டும் பண்ணுங்கள், அதில் நிறை குறைகளையும் கேளுங்க. அதை நான் சொல்கிறேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு அதிலே கொடுத்துருக்குறேன். ஆன்லைன் மூலியம் ஜாதகம் கேட்பவர்களும் கண்டிப்பாக பலன் கேட்டு அறிஞ்சிக்கலாம். என்னுடைய நம்பர், கான்டாக்ட் நம்பர் அது கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுற இடத்துல இருக்கும், அதை பார்த்துக்குங்க. இன்றைக்கி ஒரு இதுக்கு முன்னாடி மூல நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு கேட்டை நட்சத்திரம் அதை பற்றி ஒன்று சொல்லுவேன். கேட்டை நட்சத்திரத்தில் ஆணோ பெண்ணோ இருந்தால் பொண் கேட்டு போகக்கூடாது அப்படிங்கிறலாம் ஒரு வழிமுறைகள் இருக்குது. அப்படிலாம் கிடையாது. அப்படி வழி கேட்டு போகிற ஆளுகளுக்கு துன்பங்கள் ஏற்படும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த மச்சுனன், அதை மூத்த மச்சுனன் இருந்தால், இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து கேட்ட நட்சத்திரம்னா மூத்த மச்சுனன் அந்த குடும்பத்தில் மூத்தவராக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அதே மாதிரி பையனுக்கு கேட்ட நட்சத்திரம் தன்னுடைய கொழுந்தியா மூத்த கொழுந்தியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆகாதுங்கிறது தான் சாஸ்திரங்கள். அது பொதுவாகத்தான கருத்துக்களை தவிர அது வந்து பெருசாக பாதிச்சிடாது. அதாவது ஜென்ம லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தை தான் ஒரு தன்னுடைய பார்ட்னருங்கிற கணக்கில் 7ஆம் இடத்துக்கு 11ஆம் பாவம். அப்போ தனக்கு வாழ்க்கை துணைக்கு 11ஆம் இடங்கிற மூத்த மைத்துனராக கொடுக்கக்கூடிய இடம். இப்போ 5ஆம் இடத்தை தான் தன்னுடைய ஜாதகத்தில் பாவ கிரகங்கள் இருக்கா, நீசம் பெற்ற கிரகங்கள் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னாலே மூத்த மச்சினருக்கு ஆகுமா ஆகாதா, மூத்தவர்களுக்கு ஆகாத சூழ்நிலை ஏற்படுமா அப்படிங்கிறத தான் இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு சொல்லுவாங்க. அதாவது கேட்ட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் 5ஆம் பாவ லக்னத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்து நீசம் பெற்ற கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மூத்த மைத்துனர்களுக்கும் மூத்த மச்சுனிச்சிக்கோ சிரமத்தை கொடுக்கும். சில பிரச்சனைகள் இன்னல்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் வரும், நிறையா இழப்புகளையும் அது அவங்களோட சின்ன சின்ன திருமணத்துக்கு பிறகு மனஸ்தாபங்கள் நிறையாவும் வர்றதுக்கு வழி இருக்குது. இதை வச்சு தான் பலன் எடுக்கணுமே தவிர மற்றபடி கேட்ட நட்சத்திரத்துக்கு பெண் கேட்டு போவது சரியா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதுகளாக பண்டைய காலங்களில் அவங்க சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. கிராமப்புற வாயிலாலாம் நிறையா இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. எந்த ஒரு 5ஆம் பாவகத்தை வச்சு தான் எடுக்க முடியும். 5ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்து நீசம் பெற்ற ஒரு கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மூத்த மைத்துனர்களுக்கு ஆகாது கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதை கொஞ்சம் கருத்தில் கொண்டு பாருங்கள். வேறு ஒன்றும் பயமும் இல்லை. நன்றி. இன்னும் நிறைய வீடியோ.